Hello friends, welcome to Arivu Twist in Taste. நான் லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு மாப்பிள்ளை பிரியாணி, காயல்பட்டினம் பிரியாணி மட்டனில் எப்படி செய்யணும்னு செஞ்சு காமிச்சேன். இன்றைக்கி அதே ஊர் ஸ்டைலில் ஒரு veg recipe, kalari veg curry. Actually இந்த களரி கறின்றது வந்து சிக்கன்லேயோ மட்டன்லேயோ இந்த காயல்பட்டினம் ஊரில் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்கிறோம். அதாவது ப்ரொக்கோலி, மஷ்ரூம், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு காயல் வெஜ்ஜு கறி இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வந்து வெஜ்ஜு லவர்ஸு சூப்பராக இருக்கும். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்போது இந்த ரெசிபிக்கு வந்து நான் ஒரு கப்பு ப்ரொக்கோலி, அதே கப்பு அதே அளவில் மஷ்ரூம், உருளைக்கிழங்கு, அப்புறம் காலிஃப்ளவர். நீங்கள் வந்து இதில் பட்டாணி, கேரட், பீன்ஸ் எந்த காய்கறி வேணாலும் போடலாம். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம இது புதுசாக இந்த காயல் களரி கறி இதை வந்து வெஜ்ஜில் இப்போ நான் செய்ய போகிறேன். நீங்களும் இந்த ரெசிபி எப்படின்னு பார்த்துக்குங்க. இப்போது இதுக்கு வந்து இந்த மாதிரி காய் வெஜிடபிள்ஸ்லாம் இந்த மாதிரி வெட்டிக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பில் 2 தக்காளி, ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பீஸ் தேங்காய், இது மூணும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கணும் இந்த ரெசிபிக்கு. மற்றபடி மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து ஒன்று ஒன்றா செய்யும் போது அப்படியே பார்த்துக்குங்க. நான் செய்யும் போது ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ இந்த காயல் வெஜ் கறி, இந்த காயல் களரி கறி ரெசிபி நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. இப்போ இந்த ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 150 ml எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து உங்கள் சாய்ஸு. ஆனால் தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா இந்த ரெசிபிக்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. எண்ணெய் ஹீட் ஆகிட்டு 100 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சு 100 கிராம் சின்ன வெங்காயம் போடுறேன். அடுத்தது 4 ஏலக்காய், 4 லவங்கம், 2 துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு. இது எல்லாமே வந்து இதில் போட்டுடுறோம். போட்டு இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ நம்ம போட்ட சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு கூடவே என்ன பண்ணணும், மசாலா கூடவே நம்ம வந்து மசாலா போடணும். என்னென்ன மசாலா போடுறோம் பாருங்கள். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள். இந்த மசாலாலாம் போட்டுட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுவிடுங்க. கூடவே மஞ்சத்தூளும் 1 ஸ்பூன் போடுங்க. இல்லை ஒரு அரை ஸ்பூன் கலருக்காக மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் போட்டுருக்கிறது வந்து வெஜிடபிள்ஸ் மொத்தம் எல்லாமே வந்து ஒரு அரை கிலோ கிட்ட வரும். அந்த வெஜிடபிள்ஸ் மட்டும் நம்ம போட்டு இருக்கிறது மட்டும் ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட வந்துடும்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ரெசிபிக்கு நான் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போது நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சொன்னேன், இந்த ரெசிபி வந்து காயல் களரி கறி. ஆக்சுவலி இது வந்து நான்வெஜ் ரெசிபி தான். சிக்கனும் மட்டனும் செய்வாங்க. நான் வந்து உங்களுக்கு புதுசாக வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சு தரேன். வெஜிடபிள்ஸு நீங்கள் நான்வெஜ் சிக்கனோ மட்டனோ போட்டால் ஹாஃப் கேஜி மட்டன் உண்டான மசாலா தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஹாஃப் கேஜிக்கு மட்டனுக்கு எவ்வளோ மசாலா தேவையோ அவ்வளோதான் நம்ம போட்டிருக்கிறோம். நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு வெஜ்ஜில் இந்த ரெசிபியை முதல் முதல்ல ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஃபேமஸான ரெசிபி நான்வெஜ்ஜில். வித்தியாசமாக நம்ம வெஜ்ஜில் செய்கிறோம். சிக்கன் மட்டன் ஈக்குவலான ஒரு காய்கறி தான். ப்ரொக்கோலி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், மஷ்ரூம் போட்டிருக்கேன். பன்னீர் கூட போடலாம். உண்மையிலேயே நல்லாயிருக்கும் அந்த ரெசிபி. இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம இதில் போட்ட மசாலா மட்டும் தான் போட்டிருக்கிறோம். இதுவே வாசனை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கம கமன்னு செம ஸ்மெல்லாக இருக்குது. அப்போ நம்ம இன்னும் இதில் நான்வெஜ் சேர்த்தோம்னா எப்படி இருக்கும் பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, ஒரு நல்ல ஒரு ஸ்பூனில் நல்ல ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தயிரை இப்படி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ண உடனே ஒரு 100 கிராம் அளவுக்கு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்துட்டு இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம இதை நல்லா கலரி குக் பண்ணிப்போம். இப்போது இதெல்லாம் நல்லா குக் ஆகுது. இந்த ரெசிபியோட கலர் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வருது. ஆக்சுவலி இந்த ரெசிபி நான் எதுக்கு செய்கிறேன்னா, மஷ்ரூம் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வரணுன்றதுக்காக இதை செய்கிறேன் நான். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், கொஞ்சம் சின்ன வெங்காயம், தேங்காய், 2 தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி, சின்ன வெங்காயம், தேங்காய், அந்த அரைச்சதை வந்து அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துடுறேன். இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது அந்த அரைச்ச மிக்ஸி ஜார்லேயே என்ன பண்ணோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கலக்கி இதை ஊற்றிட்டு இப்போ இது நல்லா ஒரு கொதி வர வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போது இந்த மசாலா நல்லா கொதிக்குது. இந்த மசாலா இப்போ இந்த கொதிக்கும் போது நம்ம ஆல்ரெடி நான் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, அப்புறம் மஷ்ரூம் எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ரெசிபி தேவையான உப்பு இப்போ தான் சேர்க்கணும், முதல்ல சேர்க்கக்கூடாது. உப்பு வந்து இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை நம்ம இப்போ உப்பு சேர்த்துருவோம். உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போடுங்க. உப்பு போட்டு உப்பு கம்மியாக இருந்தாலும் அப்புறம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதிகம் போட்டிங்கன்னா கஷ்டமாயிடும். திட்டமாக இந்த ரெசிபி தேவையான உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு அவ்வளோதான். இது நல்லா காய் நம்ம போட்ட வெஜிடபிள்ஸ் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். காய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துடுச்சுன்னா இந்த கலரி கறி ரெடி ஆகிடும். இது வந்து கலரி கறி. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் நான்வெஜ் செஞ்சீங்கன்னா உண்மையிலே இது ஒரு டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா சாதா இந்த வெறும் மசாலா இந்த காய்கறிக்கே டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கு. இந்த ரெசிபி இந்த காயெல்லாம் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
இப்போ மேலே கொஞ்சம் புதினா போட்டு கூடவே கொஞ்சம் நெய்யை ஊற்றுங்க. கூடவே கொஞ்சம் நெய்யை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். உங்களுக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் டைட்டாக கிரேவி அப்படி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கங்க. இப்போ இந்த இதில் உங்களுக்கு போதும்னா ஓகே. இப்போ நான் ஆக்சுவலி அதை செய்து ஒரு சைட் டிஷ்க்காக தான் செய்கிறேன். மஷ்ரூம் பிரியாணிக்கு இது ஒரு சைட் டிஷ். அதனால் பாருங்கள், இந்த கிரேவி பார்க்குறது எவ்வளோ சூப்பராக ரிச்சாக இருக்குது பாருங்கள். கலரி கறி இதே வந்து சிக்கன் மட்டனில் செஞ்சால் அட்டகாசமாக இருக்கும். இப்போயே என்ன ஸ்மெல்லு, வெஜ்ஜுக்கே வந்து ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காயல் களரி கறி, காயல் வெஜ் களரி கறி செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.